திருவோணத்தில் அவதரித்த ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய மலையப்பனுக்கு கும்பதீப ஆராதனை உங்களுக்காக சங்கல்ப பிரார்த்தனை. மல அலங்காரத்தில் இருக்கும் மலையப்பனுக்கு அதேபோல் நிகமாந்த மகாதேசிகாய நமக என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவுக்கும் குருவாகவும் திருவுக்கு திருவாகவும் இருந்து திருவை அடைவதற்கு வழிகாட்டியாக இருந்து வைணவ சித்தாந்தத்தை நமக்கு எடுத்து கூறி எம்பெருமானின் புகழையும் அவருடைய சௌலபியத்தையும் நன்றாக உணர்ந்து நாம் உணர வேண்டும் என்பதற்காக பாசுரங்களாக செய்து வைத்து நாம் தினமும் பாராயணம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவதரித்த அவதார புருஷனான நிகமாந்த மகாதேசனுடைய திருநாள் திருநக்ஷத்திரம் என்று உங்களுக்காக சகல சௌபாகியம் கிடைக்க, குருவருளும் திருவருளும் கிடைக்க குரு ஒரு நாளில் பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்திப்போம். பிரார்த்தனைக்கு பகவான் செவி சாய்த்து நம்மை காத்து ரட்சிப்பார், காப்பாற்றுவார். நிகமாந்த மகாதேசிகாய நம.